அடர்ந்த காட்டுப்பகுதியில் குதிரை புல் மேய்ந்து கொண்டிருந்தது அங்குள்ள பொந்து ஒன்றில் வசித்த எலியைக் கண்டதும் இரண்டும் பேசிப் பழகின சிறந்த நண்பர்கள் ஆனார்கள் இருந்தாலும் எலி தற்பெருமை அடித்துக் கொள்ளும் நான் மிகவும் வலிமையானவன் மண்ணையே துளைத்து வளை அமைத்து விடுவேன் என்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது பாம்பை கூட விரட்டியடித்து விடுவேன் என்று வீண் பெருமை பேசும் ஒரு நாள் எலியும் குதிரையும் கொஞ்சம் தூரத்தில் சென்று ஏய்ந்து வர முடிவு செய்தன இரண்டும் பேசிக் கொண்டு நடந்தன அப்போது நான் தான் உன்னை வழி நடத்தி செல்வேன் நான் சண்டையில் அவனை வீழ்த்தியிருக்கிறேன் இவனை வீழ்த்தியிருக்கிறேன் என்று தம் பட்டம் அடித்துக்கொண்டே கொண்டே முன் சென்றது எலி திடீரென்று எலி நின்றது ஏன் நின்று விட்டாய் தொடர்ந்து செல் என்றது குதிரை உனக்கு கண் சரியாக தெரியாதா எதிரே பார் ஆறு ஓடுகிறது எப்படி கடப்பது என்று கேட்டது எலி அது ஆறா சிறிய கால்வாய் தானே இது எளிதாக கடந்து விடலாம் என்றது குதிரை குதிரையே இது கால்வாயா எனக்கு ஆறு தான் தெரிகிறது இறங்கினால் நிச்சயம் தண்ணீர் அடித்துச் சென்று விடும் நாம் இரண்டு பேரும் மூழ்கி விடுவோம் என்றது எலி குதிரை எலியின் பேச்சைக் கண்டு கொள்ளாமல் கால்வாயில் இறங்கியது ஏ எலியே என் முழங்கால் அளவு கூட வெள்ளம் இல்லை இதையை நீ ஆறு என்கிறாய் உடனே இறங்கி வா என்றது குதிரை நண்பா உனக்கு வேண்டுமானால் இது குறைந்த தண்ணீராக இருக்கலாம் ஆனால் என் உருவத்திற்கு இது நதி போல வெள்ளப்பெருக்குத்தான் தயவு செய்து என்னை உன் முதுகில் ஏற்றி அக்கரையில் விடு நான் என்னைப் பற்றி கர்வத்துடன் பேசியதை மறந்துவிடு என்று மன்னிப்பு கேட்டு அடங்கியது எலி அப்படி வா வழிக்கு இனியும் வீண் பெருமை பேசி வாழாதே என்ற எலியை தன் முதுகில் ஏற்றி அக்கரையில் விட்டது குதிரை இரண்டும் கர்வமின்றி நண்பர்களாக வாழ்ந்தன